டிவி செய்திகளுக்காக வாசிப்பவர் வாசுகி. ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வர வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் அரக்கோணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர ஒன்றியம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நகரச் செயலாளர் அப்பல்ராஜ் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் கவுன்சிலர் நரேஷ், பாக்கியராஜ் மற்றும் சந்துரு முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாவட்ட செயலாளர் கௌதம் மற்றும் இளஞ்சிறுத்தைகள் பாசறை மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்மாறன் சிறப்புரை ஆற்றினார்கள். கூட்டத்தில் பேசியவர்கள் ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் கொண்டு வர வேண்டும், கவின் குடும்பத்தாருக்கு ரூபாய் இரண்டு கோடி நஷ்ட ஈடு வழங்க வேண்டும், அவரது சகோதரருக்கு வேலை வாய்ப்பு தர வேண்டும் என வலியுறுத்தி பேசினார்கள். கூட்டத்தில் K V Parthiban, Premkumar, Trichy James, Arun, Guna, Jagadeesan, Vajravel, Jayaraj உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சாம்ராஜ் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
நாம் இன்றைக்கு நம்முடைய அரக்கோணம் நகர ஒன்றியத்தின் சார்பில் இந்த மாபெரும் வரட்டு பெரட்டு, அதாவது வந்து வரட்டு, அதாவது கௌரவ கௌரவ கொலை, ஆணவ கொலை, கௌரவத்தை விட மாட்டாங்க. அதனால தான் அந்த கௌரவத்தா இருக்காங்க. நான் வந்து இந்த ஜாதி மறவர், அவன் மறவர், ரத்னம் யாருன்னா மறவர், அவன் வந்து வரட்டு கௌரவத்தோடு இந்த ஆணவ கொலையை செய்திருக்கின்றார். அதை கண்டிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய அரக்கோணம் நகரத்தின் சார்பிலும் ஒன்றியத்தின் சார்பிலும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்களே, தோழர்களே, அன்பு நகர்வாழ் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் எங்கும் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து சாதிய ஆணவ படுகொலைகளை கண்டித்து அந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிரான கடுமையான சட்டத்தை ஒன்றிய